இந்த ஆண்டிமுத்து ராசா, ஏய் அம்மா தலைவர் அம்மா இல்லைன்னா நீ கோவணம் கட்டிக்கிட்டு இருந்திருக்கணும்டா, டேய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும்.
இன்னைக்கு ஒரு பரபரப்பா ஒரு நிகழ்ச்சி மதுரைக்குள்ள அப்படின்னா அது வந்து நம்ம sellur Raju அவர் பண்ண விஷயம்தாங்க. இன்னைக்கு திமுக அரசை கண்டிச்சு பல இடங்கள்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. தமிழகத்துல பல இடங்கள் பண்ணும்போது மதுரையிலையும் அந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சி நடக்குது. திமுக அரசை கண்டித்து அதோடைய செயல்பாடு மற்ற விஷயங்கள்லாம் கண்டிச்சு அதிமுக சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து sellur Raju அவர்கள் பேசுறாங்க. sellur Raju பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து லூசு அப்படின்னு சொல்லி ராசா A.Rasa அவர்கள் சொன்னாரு. அதை வந்து அந்த இடத்துல வந்து sellur Raju tension ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய தலைவர் வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவரால் பொறுத்து கொள்ள முடியாம அந்த இடத்துல ராசாவை குண்டக மண்டக திட்டினாருங்க. எம்ஜிஆர் உடைய விசுவாசி உண்மை தொண்டன் பயில்வான் வந்து ஏற்கனவே கொதிச்சு வீடியோ போட்டிருந்தாரு. அதுக்கு அடுத்து அம்மனும் போட்டிருந்தோம் அந்த வீடியோ. அது வேணா உங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்க அந்த வீடியோ பாருங்க. அதுக்கு அடுத்து வந்து இரண்டாவது ஒரு அதிமுக தொண்டனா பொங்கி எழுந்திருக்குது அப்படின்னு பார்த்தா sellur Raju தாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, மொத்தையே கணீர் அடிக்கிறாரு, ஆண்டி முத்து ராசா அப்படிங்கிறாரு. ஆண்டி முத்து ராசா எங்க தலைவர் இல்லாட்டி நீ ஆடு மேய்ச்சிக்கு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து டா டி டு அதெல்லாம் பல வார்த்தைகள் சொல்றாரு. அந்த இடத்துல நம்ம வார்த்தை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி சில ஒருமையிலான வார்த்தைகள்லாம் சொல்றாரு. அந்த ஒருமையில வார்த்தைகள்லாம் வந்து சில அது வந்து நம்ம பேச்சு வழக்கிலே வரும். அது வந்து மதுரை பேச்சில் வந்து கண்டிப்பா அந்த ஒருமைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த வார்த்தையோட தான் வரும். அந்த மாதிரி ஸ்லாங்ல வந்து அவர் பேசுறாரு. அது சொல்ல வர்றது என்னன்னா, நீ வந்து அருகதையே கிடையாது, புரட்சி தலைவரை பத்தி பேசுறதுக்கு அருகதையே கிடையாது உனக்கு அப்படின்னு சொல்லி அங்கங்க ஒருமையில ஒருமையில பேசுறாரு. அருகதையே கிடையாது அப்படின்னு சொல்லி பொங்கி எழுந்திருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் செல்லூர் ராஜா வந்து வைகை டேம்ல வந்து தண்ணியில டேம்ல வந்து தெர்மாக்குலர் விட்டவருன்னு சொல்லி நிறைய பேர் கிண்டல் பண்ணலாம். ஆனா வந்து இன்னைக்கு ஒரு பல ஏடிஎம்கேல வந்து பல தலைவர்கள் இருந்தாலும் அதுல வந்து முதல் தலைவராக வந்து பொங்கி எழுந்து தன்னுடைய குமுறல்களை, உள்ளத்துல இருந்த குமுறல்களை ஃபுல்லா வெளியே கொட்டி தீர்த்திருக்காரு. இதை கேட்டாலே வந்து ராஜா வந்து A.Rasa வந்து மூஞ்சில கையை வச்சு மூஞ்ச மறைச்சிக்கிட்டு தான் போகணும், அந்த அளவு அவர் பேசியிருக்காரு. இதுடைய ரியாக்ஷன் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ராசா அது இனிமேல் தான் தெரியும். ஏன்னா வேற ரியாக்ஷனும் பண்ண முடியாது. ஏன்னா பேசுனது அப்படி. ராசா தான் எம்ஜிஆர் லூசுன்னாரு. லூசுன்னு சொன்னா எல்லாரும் பேச தானே செய்வாங்க. அதான் வந்து sellur Raju அடிச்சு தட்டிட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டிமுத்து ராசா அப்படி சொன்னும்போதே நம்மளுக்கே ஒரு வியப்பு, என்னன்னா ஆண்டிமுத்து ராசா இல்ல ராசா ஆ ராசான்னு ஆண்டிமுத்து ராசா அப்படின்றாரு. சொல்லிட்டு உங்க தலைவர் உங்க தலைவர் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இருக்காருன்னா அதுக்கு எங்க தலைவர் தான் காரணம். இதை சொன்னது யார் தெரியுமா? உங்க அப்பன் அப்படிங்கிற.
உங்க அப்பே அப்படின்னா அப்பப்போ வந்து ராசா வந்து அவருடைய தலைவர், கட்சியுடைய தலைவர் வந்து எங்க அப்பா எங்க அப்பான்னு வரான். அதனால என்ன சொல்றாரு, உங்க அப்பன் தான் சொன்னது அப்படிங்கிறாரு. இந்த விஷயத்த சொன்னது இது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வந்து இவர் வந்து கலைஞர் வந்து பல திரைப்படங்கள் எடுக்கிறேன், பண்றேன், ஃபைனான்ஸ் பண்றேன், ஏதோ ஒரு வேளை வந்து அவர் வந்து நஷ்டமாகறாரு. நஷ்டமாகி பல இழப்புகளை சம்பாதிக்கிறாரு. ஒரு அதை ஈடுகட்டுறதுக்கு என்னடா அப்படின்னும் போது தான் எம்ஜிஆர் வந்து முன் வந்து எங்கள் தங்கம் அப்படிங்கிற படத்தை வந்து கொடுக்குறாங்க. நான் வந்து உங்களுக்கு படம் பண்ணி தரேன். அந்த படத்துல பேரே பார்த்தாலே தெரியும், டிஎம்கே கிளையில வரும் எங்கள் தங்கம் அப்படின்ட்டு. அந்த படத்துல வந்து ஹீரோ யாருன்னா ஜெயலலிதா அம்மா. ஜெயலலிதா அம்மா தான். அவங்க வந்து பணமே வாங்க ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து வெளியில தெரியவே இல்லைங்க. இப்போ ஜெயலலிதா வெளியே தடவை இருந்தாங்க, அரசியல் இருந்தாங்க, ஆட்சியில் இருந்தாங்க. ஆட்சியில் இருக்கும்போதெல்லாம் வந்து அவங்க சொல்லவே கிடையாது, இப்படி நீங்கள் கஷ்டப்பட்டு இருக்கும்போது உனக்கு நான் வந்து அன்னைக்கு சினிமா படத்துக்கு ஓசியா நடிச்சு கொடுத்து நீ பெரிய ஆளான அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லலை. அது வந்து உதவி. அந்த உதவியை வந்து எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதாவும் சரி இது வரைக்கும் சொல்லி காட்டல. உதவியை வந்து சொல்லி காட்டக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவங்க கடைபிடிச்சிருக்காங்க. இதுலேயே வந்து அவங்களுடைய எண்ணங்கள் தெரியும். இன்னைக்கு தான் இப்படி எங்கள் தங்கம் படத்துக்குனால வந்து கலைஞர் வந்து நஷ்டப்பட்டிருந்தாரு. அவரை தூக்கி விடுறதுக்கு, அவரை உயர்த்த விடுறதுக்கு இவங்க உதவி பண்ணாங்க அப்படிங்கிற விஷயமே இன்னைக்கு ஆண்டி முத்து சாரி ஆ.Rasa னால நம்ம எல்லாத்துக்கும் வெளி வெளி உலகத்துக்கு தெரியுது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான ஆளுகளுக்கு தெரியும், ஆனால் வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம்னா இந்த A.Rasa னால தான் இன்னைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் அவருக்கு உதவி பண்ணாங்க, கலைஞருக்கு வந்து நஷ்டத்தில் இருக்கும்போது உதவி பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த வெளியே கொண்டு வந்தது பெருமை அப்படின்னா ஆ.Rasa வை தான் சேர. இதே இது ஸ்டாலின் வந்து வெளியே வெளியூர் நாடு போனார்னு வச்சுங்க, அப்பப்போ ஒரு பிரச்சனை நடக்கும். போன முறை வெளிநாடு போயிருக்கும்போது தான் சனாதன எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனை நடந்துச்சு. இந்த தடவை வெளிநாடு போயிருக்காரு. வெளிநாடு போன உடனே A.Rasa வந்து பஞ்சாயத்து பண்ணி இழுத்து வச்சிருக்காரு. அப்ப இவங்களை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணது ஸ்டாலின் தான் போல இருக்கு. இப்போ வெளியில போனோம்னா ஆள் ஆளுக்கு ஏதாச்சும் பேச ஆரம்பிச்சுறாங்க. இன்னைக்கு sellur Raju பேசுறது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, நீ பட்டியல் இனத்து ஆள், யாரு A.Rasa வந்து நீ பட்டியல் இனத்தாள், அதனால நீ என்ன பண்ணிருக்கா, உங்க கட்சியில் திமுகவில் இருக்கிற கருணாநிதி குடும்பத்துல அவங்க மருமக ஒரு பட்டியல் இனத்து பெண்ணை சித்திரவதை பண்ணாங்க, கொடுமை பண்ணாங்க, ஒரு குழந்தைய ஒரு சின்ன பிள்ளைய கொடுமை பண்ணாங்க. அதை போய் என்னன்னு கேட்கல, அதை போய் நீ விமர்சனம் பண்ணல, அதை பத்தி எதுவும் பேசல, கட்சியில பத்தி எதுவும் கேட்கல, அதெல்லாம் கேட்க வக்கு இல்லாம நீ வந்து இன்னைக்கு வந்து எங்க தலைவர் புரட்சி தலைவரை பத்தி அவமானமா பேசலாமா அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அது உண்மைதானே. இது வரைக்கும் அவங்க கட்சியில இருந்திருக்காங்க, கட்சியில வந்து கட்சிக்காரர் எது செஞ்சாலும் ரைட்டா. அப்ப அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற விஷயம்லாம் மறைஞ்சு போகுது. அவங்களுக்கு வந்து அந்த கட்சி அரசியல் தான் தெரியுது. இதே இது வேற கட்சிக்காரங்க வந்து அந்த விஷயத்த பண்ணியிருந்தா ஒரு ஒடுக்கப்பட்ட இனம் ஒரு பட்டியலினத்து பெண்ணை இப்படி பண்ணலாமான்னு சொல்லி ராசாலாம் வந்து பொங்கி எழுந்திருப்பாரு. தான் கட்சிக்குள்ள நடந்ததுனால அது சகசமா போயிருக்கு போல இருக்கு. அதை வந்து இங்க முன்னிலைப்படுத்தி பேசுறாரு sellur Raju. இது ஏற்றுக்க வேண்டியதுதான். இன்னைக்கு அது வந்து நாம நேற்று சொல்லியிருந்தா, போன வீடியோவில் சொல்லியிருந்தா, இது வரைக்கும் வந்து அதிமுக வந்து யாருமே பேசலை. எம்ஜிஆர் ஒரு உண்மை தலைவர், அதிமுகவுடைய ஒரு முதன்மை தலைவரே எம்ஜிஆர் தான். அவரை பற்றி பேசி இன்னைக்கு அதிமுக யாருமே பேசலை அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் சொல்லியிருந்தா உடனே வந்து அடுத்த செகண்டே வந்து இவர் நம்ம sellur Raju வந்து பொறிச்சு தள்ளி இருக்காரு, தீப்பூரியா வந்து கிளப்பி எடுத்திருக்காரு. அந்த சூழ்நிலை நடந்துட்டு இருக்கும்போது இங்க திமுகல ஒரு சலசலப்பு இருக்கு. என்ன சலசலப்புனா, திமுகல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து திருச்சியில வந்து மாநாடு போட்டாங்க. ஒரு பிரம்மாண்டமான மாநாடு. அங்க சாப்பாடு போட்டாங்களா என்னன்னு தெரியல. சாப்பாடு போட்டிருந்தா சண்டைன்னா வந்து ஒரு கடைச்சல் வந்திருக்கு, அதனால சாப்பாடு போடாமல் இருந்திருப்பாங்க போல இருக்கு. இதனால வந்து என்னாச்சுன்னா அந்த அளவுக்கு கலவரம் இல்லை. கலவரம் இல்லாம அங்க வந்து மாநாடு வெற்றிகரமாக நடந்தது. இருந்தாலும் எதுவும் நடந்துச்சு. அது வந்து தொண்டர்கள் ஃபுல்லாக வந்து கீழே அமருங்க, அந்த நீங்கள் சேரில் உட்கார்றது ஃபுல்லாக வந்து திமுக கட்சி கூட்டணி கட்சிக்காரங்க வருவாங்க, அவங்க உட்கார்றதுக்காகன்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்கள் அதாவது ஃபுல்லாக வந்து தரையில் உட்கார சொன்னார் யார், thirumavalavn அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அந்த குற்றச்சாட்டு அவரே மேடையில் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் சேரை தூக்கி தலையில் வைக்காதீங்க, சேரு சேரு மேலே நிற்காதீங்கன்னு பல விமர்சனங்கள் வச்சாங்க. இருந்தாலும் ஒரு வழியாக வந்து அவங்க வெற்றிகரமாக அந்த மாநாட்டை முடித்தாங்க. அந்த வெற்றிகரத்தின் பலன் என்னன்னா இன்னைக்கு திமுக வந்து டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுகக்குள்ள வந்து எப்படியாச்சும் விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து கொண்டு வந்து இழுத்து கொண்டு வந்துன்னு வாங்க உங்களுக்கு நான் நாலு சீட்டு தரேன், ஆள் இல்லாத கடையில தள்ளுபடி நிறையா இருக்கும்ல, அந்த மாதிரி அதிமுகவில் வந்து யாருமே கூட்டணி கட்சி இல்லை. அதனால் இல்லாதனால என்ன பண்றாருன்னா இவரை கொஞ்சம் ஆசை காட்டி வா உனக்கு நாலு சீட்டு தரேன், அஞ்சு சீட்டு சாரேன் சாரேன்னு சொல்லி இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை கொஞ்சம் அப்படியே அப்படியே ஐஸ் வைக்கிறாரு. உடனே இதை சாக்க வச்சு அவர் என்ன செய்யறாருன்னா ஏன் திமுகவில் போய் எனக்கு மூணு சீட்டை வேணும் அப்படிங்கிறாரு. போன தடவை ரெண்டு சீட்டு கொடுத்துருக்காங்க, இந்த தடவை மூணு சீட்டு. மூணு சீட்டு வந்து நிபந்தனை வச்சிருக்காரு. என்ன நிபந்தனை வச்சிருக்காருன்னா, எனக்கு ரெண்டு வந்து ஒரு தொகுதி வந்து பொது தொகுதி வேணும், தனி தொகுதி ரெண்டா இருந்தாலும் பொது தொகுதி ஒன்று வேணும் அப்படிங்கிறாரு. அப்போ மூணு தொகுதி கேட்கிறாரு விடுதலை சிறுத்தையிலேருந்து. ஏற்கனவே கூட்டணிகள் அங்கே நிறையா நிறையா இருக்கிறதுனால என்ன பண்ணுறது இல்லை. சரி தர முடியாதுன்னா நானும் வந்து ஏடிஎம்கே எனக்கு வந்து அஞ்சு சீட்டு தர முடியாது, நான் அங்கே போகிறேன்னு சொல்லி மிரட்ட போகிறாரு. அதுக்கான சூழ்நிலை வந்து என்ன செய்ய போறாரு ஸ்டாலின் அப்படிங்கிறது தெரியல. இதுக்காக தான் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக வெளிநாடு போய் போல இருக்கு. வெளிநாடு போயிட்டு வந்த உடனே தான் இதோடைய பிரச்சனைகள் என்னன்னு தெரியும். இப்போ வந்து இவர் அஞ்சு சீட்டு தர முடியாது, சரி அஞ்சு சீட்டு கொடுக்குறாருல போகலாம்லன்னா, இருந்தாலும் வந்து அங்கே வலுவான கூட்டணி இல்லை. எங்க அதிமுக வலுவான கூட்டணி இல்லை, போய் அஞ்சு சீட்டு நான் பத்து சீட்டு கொடுத்தாலும் ஜெயிக்க முடியாதுன்றது thirumavalavan க்கு தெரியும். அதனால இங்கே போய் நம்ம பத்து சீட்டுன்னு போய் வாங்கி வெட்டியாக உட்காரதுக்கு நம்ம திமுக வந்து பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே நம்ம ஒரு மூணு சீட்டை வாங்கிவிடுவோம். ஏற்கனவே பல விமர்சனங்கள் வந்து நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கலைஞர் சொன்னார்.
கலைஞர் சொன்னார், இன்னைக்கு மக்கள் நிறைய பேர் வந்து அதை தான் குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. நீ ஏன்னா நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு அன்னைக்கு கலைஞர் சொன்னார், அவரோட கூட்டணியான்னு சொல்றாங்க. இது அப்படியே மெயின்டைன் பண்ணி நேராக போய் பொது தொகுதி ஒன்று வாங்கிடுவோம். கேட்டா ஏய் கலைஞர் தர முடியாதத ஸ்டாலின் நான் வாங்கிட்டேனா அப்படின்னு சொல்லி தொண்டர்களையும் சரி பண்ணலாம். இதுல வந்து திமுக என்ன சொல்லலாம், நாளைக்கு வந்து மற்ற கட்சிகள் பொது தொகுதிகள் வந்து தள்ள உனக்கு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. நீங்க ஒரு பொது தொகுதி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, நாளைக்கு மற்ற கட்சிகள் எதுவுமே பேச முடியாது அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் சொல்லி அந்த மூணு தொகுதிகள் வாங்கிடலாமா அப்படின்னு பிளான் போறாரு. இருந்தாலும் இங்க கூட்டணிகள் நிறையா, காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, இங்க திமுக இருக்கு, இங்க விடுதலை சிறுத்தை இருக்கு, மற்ற இதர கட்சிகள்லாம் இருக்கு. எல்லாத்துக்கும் வந்து சீட்டு கொடுத்தா அந்த முப்பத்தி ஒன்பது சீட்டுல எத்தனை சீட்டு கொடுக்குறது அப்படிங்கிற விஷயமும் தெரியல. ஏன்னா இதை பத்தி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் உங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் பாருங்க. இன்னைக்கு திமுகவுக்கு பல பிரச்சனைகள். ஒரு வெளிநாடு போயிட்டாரு, இந்த பக்கம் ராசா வந்து எம்ஜிஆர் பத்தி பேசி பல சர்ச்சைகளை கிளப்பி விட்டுருக்காரு. இந்த விஷயம் பல பூதாகரமா வெடிக்கும். ஏற்கனவே வந்து அவர் கூட்டணியில் குழப்பமா இருக்கு, யாரு கூட்டணிக்குள்ள யார் கொண்டு போறது, எத்தனை சீட்டு கொடுக்குறதுன்னு. thirumavalavn வேற எனக்கு மூணு சீட்டு கொடுன்னு இருக்காரு. இந்த பிரச்சனையில வந்து ராசா அவரை இழுத்து விட்டுருக்காரு. இனி ஸ்டாலின் ஐயா வந்து வந்த பின்னாடி தான் இந்த விஷயங்கள் எப்படி விஸ்வரூபம் எடுக்குமா, இல்லை எல்லாமே சரி சம சரிப்படுத்தப்படுமா அப்படிங்கிற விஷயம்லாம் இனி ஸ்டாலின் வந்த பின்னாடி தான் தெரியும்.